ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி உங்களுக்கு காலையிலே நான் டீ போடுறத காமிக்கலான்னு வந்திருக்கேன். இந்த டீ போடுறதுக்கு நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். முதல்ல இந்த பாருங்கள், நான் இந்த பாலாடையை சேஃப்டி பண்ணணும்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். பாலை காய்ச்சி, நான் பசும்பால் தான் வாங்குவேன். பாலை காய்ச்சி அதை யூஸ் பண்ணது போக மிச்சத்தை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். வச்சதில் அது எவ்வளோ தடியான ஒரு ஆடை வருதுங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், பாரு எவ்வளோ தடியாக இருக்குது பாருங்கள் இந்த ஆடை. பாருங்கள், இதை எடுத்து நான் வந்து சேஃப்டி பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அது இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நான் இப்படி எடுத்து எடுத்து டெய்லி அதை வந்து உங்களுக்கு நான் இந்த மாதிரி எடுத்து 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 இப்படி கொட்டி வச்சுருக்கேன். இது இப்போ இது ஃபுல்லாக ஆனதும் நான் வந்து நெய் காய்ச்சிடுவேன். எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா அந்த ஆடை? கிட்டத்தட்ட ஒரு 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 மாதம் அப்படி இருக்கும். ஒரு மாதம் கூட இருக்காது. ஒரு 20 நாள் பால். நான் ஒரு நாளைக்கு 1 லிட்டர் பால் காய்ச்சுவேன். அதில் அதை காய்ச்சின உடனே ஏதாவது டீ காஃபி ஏதாவது கலப்போம் நம்ம. அது கலந்தது போக மிச்சம் இருக்கிறது வந்து அது போடுறேன். பாக்கி பாலை காலையில் காய்ச்சிடுவேன். அப்புறம் காய்ச்சிட்டு டீயில் நான் என்னென்ன கலக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் இன்றைக்கி காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்து இங்கே பாருங்கள், இது வந்து டீ தூள். இது பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. அடுத்து இது பாருங்கள், இதில் வந்து இந்த அன்னாச்சி பூன்னு போட்டு வச்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு தனியாக காமிக்கிறேன். டீயில் போடுறதுக்கு உண்டான விஷயம். இது வந்து இந்த பட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கேன் இந்த பாட்டிலில். இதையும் உங்களுக்கு காமிக்கிறேன், போடும்போது காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் இந்த டீயை வந்து டீயும் எல்லாம் உங்களுக்கு போட தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் இன்றைக்கி வந்து நான் இதெல்லாம் போடுறதுனால என்ன உங்களுக்கு நன்மைகள்ங்கிறதையும் சொல்லிடுறேன். இந்த டீயை வந்து பாருங்கள், ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிளாஸ் இலை பாலை எடுத்துருவேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஒரு கிளாஸ் தண்ணிக்கு நான் ஒரு கிளாஸ் பால் கொடுத்துருவேன். இல்லை ஒரு அரை கிளாஸ் தண்ணி கூட ஊற்றலாம். இது கொஞ்சம் பசும்பால், அதனால் தண்ணியாக இருக்குன்னா ஒரு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் அப்படி போட்டுடுவேன். இல்லை பாருங்கள், இதில் ஊற்றிடுவேன். ஒரு கிளாஸ் தண்ணி ஒரு கிளாஸ் பால் போட்டுட்டு இந்த இங்கே பாருங்கள், இதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து இந்த அன்னாச்சி பூ, இது வந்து இந்த பட்டை பாருங்கள், ஒரு லிட்டில் பிட் இஞ்சி இது கூட போடுவேன். இஞ்சி இல்லையா, இங்கே பாருங்கள், இதில் சுக்கு இருக்குது பாருங்கள். இந்த சுக்கை கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி இல்லைன்னா சுக்கு, இது ரெண்டில் எதனா போடுவேன். இப்போ நான் வந்து இந்த டீ தூளில் டீ பாலில் வந்து இதை அன்னாச்சி பூ ஒன்று போட்டுடுறேன். இங்கே பாருங்கள், இந்த பட்டையும் போட்டுடுறேன்.
அப்புறம் வந்து டீ தூள் போட்டுடலாம் நம்ம. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் நான் டெய்லி போடுறதுனால என்னென்னா உடம்புக்கு வயிற்றுல ஹார்ட் அட்டாக்கு நிறைய வியாதிகளை இது ஒரு ஸ்பூன் டீ தூள் பாருங்கள், நிறைய வியாதிகளை வந்து இது குறைக்கிறதா சொல்கிறாங்க. டெய்லி இதை காலையில் நம்ம என்ன பண்ணுறோம், டீ குடிச்சே தேடுறோம். அப்போது வெறும் வயிற்றுல இவ்வளவு நமக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிடுவோம். நம்ம இவ்வளவு நம்ம வெறும் வயிற்றுல நமக்காக இதை சேர்க்குறோம் இல்லையா? அப்போ வந்து உடம்புக்கு அவ்வளோதும் நல்லது பைக்கும் அப்படிங்கிறது ஒரு நினப்பு. அதனால் வந்து டீ தூளில் இவ்வளோ நம்ம போடுறோம். காலையில் பாருங்கள், பால் எடுத்து அதில் ஆடை எடுத்து வச்சு இந்த டீ தூளில் நம்ம என்னென்ன போட்டிருக்கேன்னு பாருங்கள். டெய்லி இதை நான் சேர்க்குறேன். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நான் சமீபத்தில் சொல்லியிருந்தால மைல்டு அட்டாக் வந்திருந்தது. அதில் போய் அது ஏன் வந்தது இந்த அட்டாக்குன்னு எனக்கே தெரில. போயிட்டு கிட்டத்தட்ட எல்லா டெஸ்ட்டையும் எடுத்துட்டோம். எதுலேயும் எந்த ரிப்போர்ட்டும் கிடையாது. ரீசன் என்னென்னா, காலையில் நான் வெறும் வயிற்றுல டீ எப்படி குடிப்பேன், நைட்டில் ஏதாவது கஷாயம் வச்சு குடிச்சிருவேன். அது என்னென்ன கஷாயம் நைட்டில் குடிக்கிறேங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இதை காமிக்கத்தான் நான் உங்களுக்கு இப்போ காலையில் வீடியோ போட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே எல்லோரும் பண்ணுங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இது அவ்வளோது நல்லது. குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. பெரியவங்க எல்லோரும் இதை குடிங்க. வயசானவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆஸ்பத்திரிக்கு போகவே வேண்டாம், போனாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அது மாதிரி விஷயங்களுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறேன். நைட்டில் நான் என்ன குடிப்பேங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். நன்றி, வணக்கம்.